ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டு 150 வருடங்கள் ஆவதையொட்டி நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நாடு முழுவதும் இந்த வந்தே மாதரம் பாடலுக்கான கொண்டாட்டங்களை மக்கள் கொண்டாட வேண்டும், அதை செயல்படுத்த வேண்டும். குறிப்பாக நம்முடைய இளம் தலைமுறைக்கு நம்முடைய சுதந்திர போராட்ட வரலாற்றை பற்றி சொல்வதற்கு இந்த பாடலினுடைய 150வது ஆண்டு விழாவை நாம் பயன்படுத்தலாம் என சொல்லி அவரே முன்னின்று இந்த கொண்டாட்ட இயக்கத்தை தொடங்கி வைத்து எங்கெங்கெல்லாம் சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய முக்கியமான நினைவிடங்கள் இருக்கிறதோ, சுதந்திர போராட்டம் தொடர்புடைய இடங்கள் இருக்கிறதோ, அங்கெல்லாம் நாம் அனைவரும் சேர்ந்து மாணவ மாணவிகளோடு இந்த பாடலை, முழுமையான பாடலை இசைக்க வேண்டும் என வேண்டுகோள் வைத்திருந்தார். இது ஏதோ கட்சி நிகழ்ச்சி அல்ல. வந்தே மாதரம் பாடல் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு சொந்தமான பாடல் அல்ல. நியாயமாக பார்த்தால் விடுதலை போராட்ட இயக்கத்தில் பங்கு பெற்ற முக்கியமான அரசியல் கட்சிகள் எல்லாம் இதை முன்னெடுத்திருக்க வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக வந்தே மாதரம் என்கின்ற சொல் குறிப்பாக தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் சுதந்திர போராட்டத்தில் அதிகமான பங்களிப்பை வழங்கியது நம்முடைய தமிழகம். ஆனால் இந்த வந்தே மாதரம் பாடலுடைய 150வது ஆண்டு விழாவை மாநில அரசு கொண்டாட மறந்துவிட்டது. தமிழகம் எப்போதும் தேசபக்தியிலே முன்னிற்கின்ற மாநிலம். இங்கு இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய நினைவிடத்திற்கு முன்பாக, சுதந்திர போராட்ட இயக்கங்களுடைய முக்கியமான இடங்கள் முன்பாக பாரதிய ஜனதா கட்சியும் மற்ற தேசபக்தி இயக்கங்களும் எல்லாரும் முழுமையாக வந்தே மாதரம் பாடலை இசைக்கின்ற நிகழ்வினை நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கு கோவையிலே கூட மத்திய சிறைச்சாலையிலே நம்முடைய வ.உ. சிதம்பரனார் அவர்கள் தன்னுடைய கடுமையான தண்டனையை செக்கிழுத்து இங்குதான் அவர் அந்த காலத்தை சிறை தண்டனை அனுபவித்தார். அப்படிப்பட்ட அந்த இடத்தில் நின்று வந்தே மாதரம் பாடலை எந்த விதமான கட்சி சார்பும் இல்லாமல் ஒரு மக்கள் பிரதிநிதியாக மாணவ மாணவிகளோடு சேர்ந்து நான் பாட வேண்டும் என அனுமதி கேட்டதற்கு 3 நாட்கள் அந்த அனுமதி கடிதத்தில் எந்த முடிவும் எடுக்காமல் வைத்துவிட்டு நேற்று இரவு ஒரு 7 மணி இருக்குமாப்பா, 7 மணி அளவிலே அந்த இடத்தில் அனுமதி மறுக்கப்பட்டது என்று எங்களுக்கு கடிதம் கொடுக்கிறார்கள். மாணவ என்ன காரணம்? நாங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசன், செக்யூரிட்டி ரீசன் அப்படிங்கிறாங்க. 150 மாணவ மாணவிகள் வந்தே மாதரம் பாடலை பாடுறதுல என்ன பாதுகாப்பு பிரச்சனை இருக்க முடியும்? நிர்வாக காரணம் என்ன இருக்க முடியும்?
வேண்டுமென்றே திராவிட முன்னேற்ற கழக அரசு தேசபக்தியை வளர்க்கின்ற செயல்களை யார் செய்தாலும் அவர்கள் மீது தடை விதிக்கிறது, மறைமுகமாக அழுத்தம் கொடுக்கிறது. இப்போது கூட இங்கு வ.உ. சிதம்பரனார் அவர்கள் சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு அவர்களோட இடத்துல மாணவ மாணவிகளோடு சேர்ந்து பாடணும்னு கேட்டப்போ மாணவ மாணவிகளை கொண்டு வரக்க அனுமதி இல்லை அப்படின்னு ஜனநாயகத்திற்கு விரோதமாக ஒரு ஆர்டர் போடுறாங்க. ஆனாலும் கூட தேசபக்த சகோதர சகோதரிகள் எங்கள் அத்தனை பேரும் தேசிய கொடியை எடுத்துக்கொண்டு முழுமையாக வந்தே மாதரம் பாடலை நாங்கள் இசைத்திருக்கிறோம். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் என்ன முட்டுக்கட்டை போட்டாலும் தமிழகம் எப்போதும் தேசியத்தின் பக்கம்தான் நிற்கப் போகிறது. இங்கு இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் தேசபக்தர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதை உங்களுடைய உத்தரவின் காரணமாக மாற்ற முடியாது என்று தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது ஒரு இடத்துல வந்தே மாதரம் பாடலை பாடுறதுக்கு எங்களுக்கு அனுமதி மறுத்தீங்க. எங்களுடைய கட்சியினுடைய மாவட்ட தலைவர் நூற்றுக்கணக்கான இடங்களில் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு அவர் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார். தெருக்கள் தோறும் வந்தே மாதரம் பாடுவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்வோம். உங்களுடைய இந்த அடக்குமுறைக்கு ஒருபோதும் நாங்கள் அஞ்சிவிட மாட்டோம். ஏனென்றால் பிரிட்டிஷ்காரர்களையே இந்த நாட்டிலிருந்து வெளியேற்றுவதற்கான ஒரே மந்திரமாக இருந்தது வந்தே மாதரம் என்பதுதான். இந்த வந்தே மாதரத்தின் வாயிலாக நீங்கள் அதற்கு தடை செய்ய நினைத்தால் இந்த ஒற்றை வார்த்தையே உங்களை வீட்டுக்கு அனுப்புவதற்கு தேசபக்தர்கள் முடிவு செய்வார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.